அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோ எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். சித்ரா பௌர்ணமி ஏப்ரல் இருபத்தி மூணாம் தேதி செவ்வாய்க்கிழமை வருதுங்க. இந்த சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு சித்திரகுப்தர் வழிபாடு எந்த மாதிரி செய்யணும், குலதெய்வ வழிபாடு எந்த மாதிரி செய்யணும் என்பது குறித்தெல்லாம் ஏற்கனவே ஒரு வீடியோ வந்து போட்டுட்டேன். மேலும் பொன் பொருள் ஆபரணம் மற்றும் நிறைய பணம் சேர்வதற்கு ஒரு குறிப்பிட்ட முடிச்சியை அன்னைக்கு வந்துட்டு வைக்க சொல்லியிருந்தேன். அதனுடைய லிங்க் வேணால் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். வருஷத்துக்கு ஒரு நாள் மட்டுமே வரக்கூடிய அபூர்வ அதிசக்தி வாய்ந்த நாளான இந்த சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு மறக்காமல் அந்த முடிச்சியை நீங்கள் வச்சு பாருங்கள். அதை செய்வதற்கு எந்த ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸும் இல்லைங்கிறதுனால யாருமே அந்த வாய்ப்பை தவற விடாதீங்க. நிச்சயமாக உங்கள் வீட்டில் வற்றாத செல்வம் ஊற்றெடுக்கும், பெட்டி பெட்டியாக தங்கம் சேர்வதற்கும் அதிக வாய்ப்பு உண்டு. இந்த வீடியோவில் எதை பற்றி சொல்ல போகிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வாராகி அன்னை வழிபாடு சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு எப்படி வழிபாடு செய்யணும் அப்படிங்கிறத குறித்து தான். அதாவது வாராகி அம்மன் வழிபாடு அப்படின்னு சொன்னாவே உங்களுக்கு பஞ்சமி திதி மட்டும்தான் ஞாபகத்துக்கு வரும். வளர்பிறை பஞ்சமி, தேய்பிறை பஞ்சமி அப்படின்னுட்டு. ஆனால் எப்படி அந்த ரெண்டு திதிகள் முக்கியமானதாக கருதப்படுதோ அதே போல் சிறப்பு வாய்ந்ததாக தான் இந்த பௌர்ணமி திதியும் வாராகி அம்மன் வழிபாட்டிற்கு உகந்த திதியாக கருதப்படுது. மற்ற பௌர்ணமிகளில் நீங்கள் வழிபாடு செய்யலினாலும் சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு வாராகி அம்மன் வழிபாடு செய்யறது அற்புதமான பலனை வந்து உங்களுக்கு கொடுக்கும். ஏன்னா அது வெறும் சித்திரகுப்தர் அவதரித்த நாள் அப்படிங்கிறதுனால மட்டும் சிறப்பு பெறலைங்க. இந்த சித்ரா பௌர்ணமிக்கு நிறைய நிறைய சிறப்புகள் உண்டு. அதெல்லாம் நான் வேற ஒரு வீடியோவில் சொல்லியிருக்கிறேன், அதில் பார்த்துக்கோங்க. இந்த நாளில் கண்டிப்பாக நாம் நம்முடைய குலதெய்வம், இஷ்ட தெய்வம், மேலும் கன்னி தெய்வம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது கன்னி தெய்வம்னா யாருன்னா, நம்முடைய பரம்பரையில் திருமணம் ஆகிறதுக்கு முன்னாடியே சின்ன வயசுலேயே இறந்து போனவங்க, இல்லை கர்ப்பமாக இருந்து இறந்தவங்க, அவங்களையெல்லாம் பார்த்தீங்கன்னா கன்னி தெய்வம் அப்படின்னு வந்து சொல்லுவோம். அவங்க தான் நம்ம குடும்பத்தை இன்றளவும் வந்து ஒரு கவசம் போல் காப்பாற்றிட்டு வராங்க அப்படின்னு கூட சொல்லலாம். அதனால் அவங்களையெல்லாம் வழிபாடு செய்து சிறப்பிக்கும் நாளாகவும் இந்த சித்ரா பௌர்ணமி நாள் வந்து இருக்குது. அதனால் முக்கியமாக நீங்கள் இந்த மூன்று வழிபாடுமே செய்யுங்க. அதுபோல் சின்ன வயசுலேயே வந்து இறந்தவங்க, அதாவது திருமணத்துக்கு முன்னாடி இறந்துட்டாங்க, இல்லை கர்ப்பவதியாக இருந்து இறந்துட்டாங்க அப்படின்னு இருக்கிற உங்களுடைய முன்னோர்களுடைய படம் உங்கள் வீட்டில் இருந்துச்சு அப்படின்னா அதை வந்து நீங்கள் தென்மேற்கு மூலை, அதாவது கன்னி மூலைன்னு சொல்லுவோம் இல்லையா, அங்கே நீங்கள் வச்சு அந்த அன்னைக்கு ஏதேனும் அவங்களுக்கு பிரியமான ஒரு உணவுப் பொருளை வச்சு வழிபாடு செய்கிறது நல்ல பலனை கொடுக்கும். ஆனால் அவங்களுடைய ஃபோட்டோவை வந்து நீங்கள் பூஜை அறையில் வந்து வச்சு வழிபாடு செய்யக்கூடாது. இப்போ சப்போஸ் உங்களுக்கு அவங்களுடைய படம் இல்லை அப்படிங்கும்போது நீங்கள் ஒரு கண்ணாடியை வச்சு அந்த கண்ணாடியவே வந்து அவங்கள நீங்கள் பாவிச்சு வழிபாடு செய்யலாம். எப்படி அமாவாசை திதிகளில் நம்ம முன்னோர்களை நினச்சி வழிபாடு செய்கிறோமோ அதே மாதிரி நீங்கள் சித்ரா பௌர்ணமி நாள் அன்னைக்கு இந்த கன்னி தெய்வ வழிபாடு, குலதெய்வ வழிபாடு செய்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பான பலனை வந்து கொடுக்கும். நான் சொன்ன இதே மாதிரி வந்துட்டு நீங்கள் வழிபாடு செய்யுங்க. அடுத்து வாராகியம்மன் வழிபாடு எந்த மாதிரி செய்யணும் அப்படின்னா, இப்போ எப்பவுமே பஞ்சமி அன்னைக்கு அப்படிங்கும்போது நம்ம சிலை வச்சுருந்தோம் அப்படின்னா அஞ்சு பொருட்களால் அபிஷேகம் செய்யுங்க அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? இந்த நாளில் நீங்கள் பௌர்ணமிங்கிறதுனால நீங்கள் அஞ்சு பொருட்களால் அபிஷேகம் செய்யலைனாலும் ஏதேனும் ஒரு மூன்று பொருளோ இல்லை ஒரு பொருளோ கொண்டு கூட நீங்கள் அபிஷேகம் வந்து செஞ்சுக்கலாம். படம் வச்சுருந்தீங்க அப்படிங்கும்போது அந்த படத்தை எப்பவும் போல் நீங்கள் வந்து தொடச்சி சுத்தம் பண்ணிக்கலாம். அஞ்சுங்கிற எண்ணிக்கையில் மஞ்சள் குங்குமம் போட்டு வந்து இட்டுக்கலாம். மேலும் எப்பவும் நம்ம வைக்கிறது தான் சிவப்பு நிறத்தில் இருக்கக்கூடிய செம்பருத்தி, செவ்வரளி இந்த பூக்கள் வந்து வைக்கலாம். நீங்கள் வந்து மஞ்சள் நிற சாமந்தி வைக்கிறது, மல்லிகை பூ வைக்கிறது, ஜாதி மல்லி வைக்கிறது, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா பௌர்ணமி நாளில் வைக்கும்போது அற்புதமான பலனை வந்து கொடுக்கும். அதுவும் அந்த முல்லைப்பூன்னு சொல்லுவோம் இல்லையா, அதாவது குண்டு மல்லிப்பூ இல்லை, முல்லைப்பூ அப்படின்னு சொல்லுவோம், ஊசி மல்லின்னு சொல்லுவோம். அந்த பூவில் நீங்கள் மாலை கட்டி போடுறது ரொம்ப ரொம்ப விசேஷம் அப்படின்னு சொல்லலாம். அடுத்து நிவேதனம்னு பார்க்கும்போது நம்ம சேனலை ரெகுலராக பார்க்குறவங்களுக்கு தெரியும், எப்படி பஞ்சமி அன்னைக்கு கிழங்கு வகைகள் வைங்க, மாதுளம்பழம் வைங்க அப்படின்னு சொல்கிறேன் இல்லையா, அது மாதிரி நீங்கள் தாராளமாக வந்துட்டு வைக்கலாம். இருந்தாலும் பௌர்ணமி அன்னைக்கு இந்த சிறப்பான நிவேதனம் வந்து வைங்க. இது ஏற்கனவே நம்ம சேனல் பார்க்குறவங்களுக்கு வந்து இந்த நிவேதனம் குறித்து தெரியும், புதுசாக பார்க்குறவங்க தெரிஞ்சுக்கோங்க. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா தேங்காய் பூ. அதாவது இப்போ சில சமயம் நம்ம தேங்காய் உடைச்சோம் அப்படிங்கும்போது அதுக்குள்ளே பார்த்திங்கன்னா நல்ல பூ இருக்கும். அதை வந்து நம்ம பௌர்ணமி நாள் அன்று வாராகி அம்மனுக்கு வச்சு வழிபாடு செய்யும்போது அற்புதமான பலன் வந்து கிடைக்கும். இவ்வளவுதான் அப்படின்ட்டே இல்லை, அந்த அளவுக்கு பலன் கிடைக்கும். இப்போ நிறைய வந்துட்டு ரோட்டோர கடைகள்லேயே இந்த மாதிரி தேங்காய் வந்து விற்கிறாங்க. தேங்காய் பூ வந்து ஐம்பது ரூபா அந்த மாதிரி ரேட்டுக்கே வந்து கிடைக்குது. நான் அந்த மாதிரி தான் வந்துட்டு வாங்கி வைப்பேன். அப்படி நீங்கள் இருக்கும் இடத்துல இந்த தேங்காய் பூ கிடைக்காது, எங்களுக்கு அது மாதிரி வாங்க முடியாது அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் புதுசாக ஒரு தேங்காய் வந்து எடுத்துக்கோங்க. அந்த தேங்காயை வந்து ரெண்டாக உடச்சி ஒரு பாதியை மட்டும் எடுத்துக்கோங்க. இப்போ அதுலேருந்து வரும் இல்லையா தண்ணீர், அந்த தண்ணீரை வந்து நீங்கள் ஒன்றா தீர்த்தத்துக்கு வந்து பிடிச்சிக்கோங்க. இல்லைன்னா வந்துட்டு அப்படியே கீழே வந்து விட்டுருங்க. எக்காரணத்துக்கு கூட நீங்கள் வந்து அதை குடிக்கக்கூடாது. அடுத்து இந்த தேங்காய் வந்து நல்லா துருவிக்கோங்க. இல்லைன்னா நல்லா கட் பண்ணிவிட்டு மிக்சர் ஜாரில் ஒரே ஒரு ரவுண்டு விட்டீங்க அப்படிங்கும்போது அது நல்லா துருவின தேங்காய் மாதிரி வந்துடும். அரை மூடியுமே வந்துட்டு நீங்கள் துருவிடுங்க. அதன் பிறகு அது ஒரு கப்பில் போட்டுட்டு அதில் கொஞ்சம் ஏலக்காய் வந்து பவுடர் பண்ணி சேர்த்துக்கோங்க. அடுத்து வந்து நாட்டு சர்க்கரையோ இல்லை வெல்லமோ அதை வந்துட்டு நீங்கள் சேர்த்துக்கோங்க. இப்போ நல்லா வந்து அதை பிசைஞ்சுக்கோங்க. இதை வந்து நீங்கள் வாராகி அம்மன் முன்னாடி நிவேதனமாக வச்சு படைக்கும்போது அளப்பரிய பலன்கள் கிடைக்கும் அப்படின்னே வந்து சொல்லலாம். ஒன்றா தேங்காய் பூ வைங்க, இல்லைன்னா இந்த மாதிரி தேங்காய் துருவலை வந்து வைங்க. அடுத்து வாராகி அம்மன் முன்னாடி உட்காந்துட்டு நீங்கள் இஷ்டப்பட்டீங்க அப்படின்னா மஞ்சளாலையும் குங்குமத்தாலையும் இருபத்தி ஏழு முறை வந்து நீங்கள் அர்ச்சனை செய்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பான பலனை வந்து கொடுக்கும். மேலும் அன்று மகாலட்சுமி தாயார் வழிபாடு செய்கிறதும் அற்புதமான பலன் வந்து கொடுக்கும். மேலும் வாராகி அன்னை முன்னாடி நீங்கள் சொல்ல வேண்டிய மந்திரம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஓம் ஸ்ரீம் ஜ்ரும்பினி தேவியை நமக, ஓம் ஸ்ரீம் ஜ்ரும்பினி தேவியை நமக, ஓம் ஸ்ரீம் ஜ்ரும்பினி தேவியை நமக.
இந்த ஒரு வரி மந்திரத்தை நீங்கள் சொன்னீங்கன்னாவே மகாலட்சுமி தாயாரையும் வாராகியனையும் சேர்ந்து வழிபட்டதற்குண்டான பலனே வந்து உங்களுக்கு கிடைக்கும். இது நீங்கள் இருபத்தி ஏழு முறை நூற்றி எட்டு முறையோ சொல்கிறது உங்களுடைய விருப்பம். அடுத்து ஒரு முக்கியமான விஷயம், இப்போ வந்து நீங்கள் பூக்கள் எந்தவா வச்சுருந்தாலும் இப்போ நான் சொல்கிற இந்த மாலையும் நீங்கள் போடுறது இன்னும் உங்களுடைய வாழ்க்கையில் நல்ல ஒரு பொருளாதார முன்னேற்றத்தை கொடுக்கும் அப்படின்னே வந்து சொல்லலாம். இதெல்லாம் யாரெல்லாம் செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, யாருக்கெல்லாம் வந்து பணம் பெருகணும்னு நினைக்கிறீங்களோ, குழந்தை வரம் கிடைக்கணும்னு நினைக்கிறீங்களோ, சொந்தமாக வீடு அமையணும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ, கடன் தொல்லையிலேருந்து மீண்டு வரணும் அப்படின்ட்டு என்னென்னவெல்லாம் உங்களுக்கு பிரச்சனையோ, அதாவது திருமணமெல்லாம் தடையாகுது இல்லையா, அதெல்லாம் நீங்களும் நினைக்கிறீங்களோ அவங்கெல்லாம் வந்து இந்த மாலையை நீங்கள் கட்டி போடலாம். இதுக்கு தேவையான பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, செவ்வரளி பூ வந்து தேவைப்படுது, கைப்பிடி அளவு வேப்பிலை வந்து தேவைப்படுது, அடுத்து விரலி மஞ்சள் வந்து தேவைப்படுது. இந்த விரலி மஞ்சள் பார்த்தீங்கன்னா அஞ்சு அப்படிங்கிற எண்ணிக்கையில் இருந்துட்டாவே போதுமானது. இப்போ என்ன பண்ணுறீங்க அப்படின்னா, ஒரு வெள்ளை நிற நூல் எடுத்துக்கோங்க. அதில் வந்துட்டு நீங்கள் மஞ்சள் கொஞ்சம் கலந்து அதை மஞ்சள் நிற நூலாக வந்து மாற்றிக்கோங்க. முதல்ல வந்து ஒரு ரெண்டு வேப்பிலை வச்சு பூ கட்டுற மாதிரி நீங்கள் வந்துட்டு கட்டிக்கோங்க. அடுத்து ஒரே ஒரு விரலி மஞ்சள் வச்சு கட்டுங்க. அடுத்து ஒரு செவ்வரளி பூ மேலையும் கீழையும் வச்சு கட்டுங்க. இப்போ இதே ப்ராசஸ் மறுபடியும் நீங்கள் அடுத்த கன்னிக்கு வைக்கணும். மறுபடியும் வேப்பிலை, விரலி மஞ்சள், செவ்வரளி. இதே மாதிரி அந்த அஞ்சு மஞ்சளுக்கும் எந்த அளவுக்கு இந்த மாதிரி வேப்பிலையும் செவ்வரளியும் மாற்றி கட்ட முடியுமோ அந்த அளவுக்கு வந்து நீங்கள் கட்டிக்கோங்க. இந்த மாலையை நீங்கள் வாராகி அம்மன் சிலை வச்சுருந்தீங்க அப்படின்னா அந்த சிலைக்கு வந்து நீங்கள் சுற்றிலும் வந்து போட்டு விடலாம். இல்லைன்னா விளக்கு வச்சு தான் வழிபாடு செய்கிறீங்கன்னா அந்த விளக்கு சுற்றிலும் போட்டு விடலாம். படம் வச்சுருந்தீங்கும் போது அந்த படத்துக்கு வந்து நீங்கள் அணிவிக்கலாம். இது வந்து அப்படியே இருக்கட்டும். மறுநாள், அதாவது பௌர்ணமியெல்லாம் முடிஞ்சால் அடுத்த நாள் இதில் இருக்கிற விரலி மஞ்சள் எல்லாம் நீங்கள் தனியாக எடுத்து வச்சுட்டு வேறு ஏதாவது பரிகாரம் நம்ம சேனலில் விரலி மஞ்சள் கொண்டு செய்ய சொன்னேன் அப்படிங்கும்போது அந்த பரிகாரத்துக்கு வந்து நீங்கள் இந்த மஞ்சளையே பயன்படுத்திக்கலாம். இந்த செவ்வரளி பூவை தனியாக எடுத்து கால்படாத இடத்துல போட்டுக்கோங்க. இந்த வேப்பிலையெல்லாம் தனியாக எடுத்து நல்லையே நல்லா உலர்த்திக்கோங்க. காஞ்சதுக்கப்புறம் நல்லா வந்து பவுடர் பண்ணிவிட்டு வெள்ளி செவ்வாய் தூபம் போடுவீங்க இல்லையா சாம்பிராணி, அது கம்ப்யூட்டர் சாம்பிராணியாக இருந்துச்சுன்னா இதை வந்து நல்லா மிக்சர் ஜாரில் பவுடர் மாதிரி பண்ணிவிட்டு அதுக்கு மேலே வந்து இதை தூவி விட்டுருங்க. இல்லை நாங்கள் வந்து தணல் போடுவோம், குச்சிகளை பயன்படுத்தி போடுவோம் அப்படிங்கும்போது நீங்கள் இதை ஒன்றா ரெண்டாக கையிலேயே கசக்கி இதை நீங்கள் அந்த தூபத்தில் போட்டு வீடு முழுவதும் காட்டும்போது நம்ம வீட்டில் எந்த ஒரு துர்சக்திகளும் நுழையவே நுழையாமல் வாராகி அம்மன் வந்து நம்ம காப்பாற்றுவாங்க. இந்த வழிபாட்டு முறை பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த வழிபாட்டு முறை அப்படின்னே சொல்லலாம். இந்த இப்போ நான் சொல்லியிருக்கிற இந்த நிவேதனமாகட்டும் இந்த மாலையாகட்டும் ரெண்டுமே வந்து உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளையும் நீக்கி தித்திப்பாக எப்படி இந்த நிவேதனம் இருந்துச்சோ இதே மாதிரி உங்களுடைய வாழ்க்கையும் வந்து தித்திப்பாக மாற்றும். மேலும் இந்த மாலை கட்டி போடுவதனால உங்களுடைய பல்வேறு விதமான பிரச்சனைகளுக்குமே உடனடி தீர்வு கிடைக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா மற்றவங்களோட ஷேர் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.